விக்ரமாதித்தன் 12வது கதை. யார் உண்மையான தந்தை? விக்ரமாதித்தன் வேதாளத்தை மரத்திலிருந்து மீண்டும் சுமந்து கொண்டு வருகிறான். வழியில் வேதாளம் வழக்கம் போல ஒரு புதிய கதையை ஆரம்பிக்கிறது. ஒரு நகரத்தில் ஒரு சந்திரசேகர் என்ற நல்லொழுக்கமுடைய வணிகர் வாழ்ந்தார். அவருக்கு ஒரு அழகான மகள் இருந்தாள். பெயர் சுந்தரபாவலி. அவள் சீரும் பெருமையுமிக்கவள், நல்ல பண்பாட்டாளி. ஒருநாள் அவளின் பெற்றோர் ஒரு நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த இளைஞரிடம் அவளை கல்யாணம் செய்து வைத்தனர். திருமணத்தின் சில மாதங்களில் அவள் கர்ப்பமாக ஆனாள். ஆனால் அதே நேரத்தில் அவளின் கணவர் வியாபார நிமித்தமாக ஊரை விட்டு வெளியே செல்ல நேரிட்டது. அவர் சென்றதும் பல மாதங்கள் ஆகிவிட்டன. அவர் பற்றிய செய்தி எதுவும் இல்லை. அந்த நேரத்தில் அவளது பெற்றோர் உன் கணவர் இறந்துவிட்டார் என எண்ணி இன்னொரு நல்ல மனிதனிடம் இரண்டாவது திருமணம் செய்து வைத்தார். அந்த திருமணத்தின் சிறிது காலத்திற்குள் அவள் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றாள். அந்தக் குழந்தை வளர்ந்தது. சில வருடங்களில் முதல் கணவர் மீண்டும் ஊருக்குத் திரும்பினார். மூன்று ஆண்கள் குழந்தையின் மீது தந்தையென உரிமை கோரினர். முதல் கணவர் சொன்னார், அந்தக் குழந்தை எனது. அவள் கர்ப்பமாக இருக்கும்போது நான் இருந்தேன். பிறந்த குழந்தையின் ரத்தம் என் ரத்தம். இரண்டாவது கணவர் சொன்னார், பிறந்ததும் முதல் குழந்தையை நான் தான் பார்த்தேன். நான் தான் என் பாசத்தோடும் பராமரிப்போடும் அவன் வளர்ந்தான். மூன்றாவது நபர் சொன்னார், ஒருநாள் கள்ளர்கள் அந்தக் குழந்தையை கடத்திவிட்டனர். அனைவரும் பயந்துவிட்டனர். கள்ளர்களிடம் சண்டையிட்டு குழந்தையை மீட்டேன். எனவே அவன் எனது மகன் போல். வேதாளம் விக்ரமாதித்தனிடம் கேட்கிறது, விக்ரமாதித்தானி நீதிமான், இப்போது சொல்லு, இவர்கள் மூவரில் யார் உண்மையான தந்தை? பதிலை நீ அறிந்தும் சொல்லாமல் இருந்தால் உன் தலையை பிளந்து விடுவேன். விக்ரமாதித்தன் சற்று சிந்தித்து அமைதியாக கூறினான், முதல் நபர் குழந்தைக்கு உயிர் கொடுத்தவர், ஆனால் அவரால் பராமரிக்க முடியவில்லை. மூன்றாவது நபர் வீரனாக இருக்கலாம், ஆனால் அவர் ஒரு செயலில் மட்டும் பங்கு பெற்றார். ஆனால் இரண்டாவது நபர்தான் குழந்தையை பிறந்த போதிலிருந்து வளர்த்தவர், சீராக பராமரித்தவர், தாயுடன் வாழ்ந்தவர். நேசிப்பதிலும் பொறுப்பேற்கும் ஆற்றலில்தான் இருக்கிறது. எனவே இரண்டாவது நபரே உண்மையான தந்தை. வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.